வணக்கம், welcome to Angana samayal. வாங்க, இன்றைக்கி உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான உளுந்து பொடியும் உடம்புக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய அங்காய பொடியும் தான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல உளுந்து பொடிக்கு வறுத்துக்கலாம். அது உளுந்து பொடிக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இதை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ வாங்க அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலை வச்சுப்போம். இப்போ முதல்ல நம்ம உளுந்தை வறுத்துக்கலாம். இந்த எண்ணெய் சேர்க்காம நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். இது நல்லா வாசம் வர வரைக்கும், நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் நிறம் மாறணும். இப்போ பாருங்கள், இதோட கலர் மாறிடுச்சு, நல்லா வாசமும் வந்துருச்சு, வறுபட்டுருச்சு. இதை எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம மிளகாய், பெருங்காயம் எல்லாத்தையுமே வறுத்துக்கலாம். இப்போ முதல்ல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து பெருங்காயத்தை பொரித்து எடுத்துக்குவோம். பெருங்காயம் நல்லா பொரியணும். இப்போ இது கூடவே நம்ம எடுத்துக்கிட்ட மூணு காஞ்ச மிளகாயை சேர்த்து வறுத்துக்குவோம். இந்த உளுந்து பொடி ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. உளுந்து பெரும்பாலும் எலும்புக்கெல்லாம் வலு தரக்கூடியது. இப்போ இது கூடவே நம்ம எடுத்துக்கிட்ட மிளகு ஜீரகத்தை சேர்த்து வறுத்துக்கலாம். ஜீரகம்னா நல்லா பொரியணும், அது வரைக்கும் வறுத்துப்போம். இப்போ இது கூடவே நம்ம எடுத்துக்கிட்ட கருவேப்பிலையை சேர்த்து வறுத்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கூட கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த சூட்லேயே கருவேப்பிலை நல்லா பொரியணும். இதில் இந்த கருவேப்பிலை, பெருங்காயம், மிளகு, ஜீரகம், உளுந்து எல்லாம் செய்கிறதுனால ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு உளுந்து பொடி தான் இது. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பை சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ எல்லாமே வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சு எடுத்துப்போம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க உளுந்து கூட இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதை ஆற வச்சு வச்சுப்போம். அடுத்தது நம்ம மருந்து பொடியான அங்காய பொடிக்கு வறுத்துக்கலாம். இப்போ இந்த அங்காய பொடி செய்யறதுக்கு ஒரு ப கைப்பிடி அளவுக்கு சுண்டக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மணத்தக்காளி வத்தல் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்துக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை.
இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இந்த அளவுக்கு பெருங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு துண்டு சுக்கு. இது எல்லாத்தையும் தான் நம்ம வறுக்க போகிறோம். வாங்க வறுத்துக்கலாம். இப்போ திரும்பவும் அடுப்பத்தை வச்சு வாணலை வச்சுப்போம். முதல்ல மிளகாயை சேர்த்து வறுத்துக்கலாம். இது கூடவே உளுந்தையும் பெருங்காயத்தையும் சேர்த்து வறுத்துப்போம். நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு ஸ்பூன் உளுந்தும் பெருங்காயத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த உளுந்து அந்த பொடி சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது சேர்ந்த மாதிரி இருக்கும். அதனால தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இந்த உளுந்து வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ உளுந்து ஓரளவு வறுப்பட்டுருச்சு. இப்போ நம்ம மல்லியை சேர்த்துக்கலாம். மல்லியும் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கணும். நான் எல்லாமே ஒரு முக்கால் பாகம் வறுப்பட்டதும் சேர்த்து சேர்த்து வறுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு அப்படி வறுக்க தெரியலன்னா தனித்தனியாக வறுத்துக்குங்க. இப்போ ஜீரகத்தை சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த ஜீரகம் பொரியணும், எதையும் கருகாமல் வறுத்துக்குங்க. இப்போ கருவேப்பிலையை இந்த சேர்த்துக்கலாம். இந்த சூட்லேயே கருவேப்பிலையும் பொரிஞ்சிரும். இப்போ மிளகு சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி சேர்த்து வறுக்க தெரியலன்னா தனித்தனியாக வறுத்துக்கலாம் நீங்கள். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்குவோம். அடுத்தது சுக்கை சேர்த்து வறுத்துக்கலாம். சுக்கு கொஞ்சம் ஈரம் இல்லாமல் நல்லா வறுத்துக்கணும். சுக்கு தனியாக வறுப்படாது. அதனால் இது கூடவே நான் அந்த சுண்டக்காய் வத்தலையும் சேர்த்து வறுத்துக்கிறேன். இப்போ ரெண்டுத்தையுமே சேர்த்து வறுத்துக்கலாம். சுண்டக்காய் வத்தலை எண்ணெய் ஊற்றி தான் வறுக்கணும். ஆனால் இப்போ சுக்கு கூட வறுக்கிறதுனால இப்போ சும்மா வறுக்கிறேன். சுக்கு கொஞ்சம் வறுப்பட்டதும் சுக்கை எடுத்துக்கிட்டு நம்ம எண்ணெய் சேர்த்து சுண்டக்காய் வத்தலை வறுத்துக்கலாம். இப்போ சுக்கை வறுபட்டுருச்சு, அதை எடுத்துப்போம். இப்போ சுண்டக்காய் வத்தலுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து வறுத்துக்கலாம். அது எண்ணெய் சேர்த்தாதான் பொரிஞ்சு வறுபடும். இந்த சுண்டக்காய் வத்தலை நல்லா வறுத்துக்கணும். அந்த நிறம் மாறணும், பொரியணும், இல்லைன்னா கசப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம்.
இப்போ ஓரளவு நிறம் மாறிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மணத்தக்காளி வத்தலை சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த மணத்தக்காளி வத்தல் சீக்கிரமாக வறுபட்டுரும், அதனால் அதை கடைசியாக சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ ரெண்டத்தையுமே சேர்த்து நல்லா வறுத்துக்குவோம். இப்போ ரெண்டுமே நிறம் மாறி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எல்லாத்தையுமே எடுத்து ஆற வச்சு ரெண்டு பொடியையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ரெண்டு பொடியுமே உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடிய பொடி. இப்போ இந்த சுண்டக்காய் வத்தல் வறுத்ததையும் எடுத்தாச்சு. இதுக்கு உப்பு நான் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இந்த சுண்டக்காய் வத்தலில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதை நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா அந்த பொடியை எல்லாத்தையுமே பவுட்ரு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா உப்பை பார்த்து சேர்த்துக்குங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உளுந்து பொடி மற்றும் மருந்து பொடியான அங்காய பொடி ரெண்டுமே நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இந்த உளுந்து பொடி எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் டெய்லி ரெண்டு ஸ்பூன் போட்டு சாதத்தில் போட்டு நெய்யோ எண்ணெயோ போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்து இந்த மருந்து பொடியான அங்காய பொடி ஜீரண சக்தி, உடம்பு வயிற்று கோளாறு, பித்தம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதோடு இதில் இருக்கிற சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல் உடம்புக்கு இம்யூனிட்டி கொடுக்கக்கூடியது. அடிக்கடி இந்த மாதிரி உடம்புல வா சாதத்தில் போட்டு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.